அகநானூறு பாடல். மருதம் தலைவனின் திகைப்பு. திணை: மருதம். துறை: பரத்தை மனைக்குச் செல்கின்ற பாணன் தன் மனைக்கு வந்தானாக, தோழிக்குத் தலைமகள் சொல்லியது. பாடியவர்: மதுரை அறுவை வாணிகன் இளவேட்டனார். பாடப்பட்டவர்: தலைமகள். நகை ஆகின்றே தோழி! மணி கண்டன்ன துணி கயம் துளங்க, இரும்பு இயன்றன்ன கருங் கோட்டு எருமை, ஆம்பல் மெல் அடை கிழிய குவளைக் கூம்பு விடு பல் மலர் மாந்தி, கரைய காஞ்சி நுண் தாது இரும் புறத்து உறைப்ப, மெல்கிடு கவுள அல்கு நிலை புகுதரும் தண் துறை ஊரன் திண்தார் அகலம், வதுவை நாள் அணி புதுவோர் புணரிய, பரிவொடு வரூஉம் பாணன் தெருவில் புனிற்றா பாய்ந்தெனக் கலங்கி, யாழ் இட்டு எம் மனை புகுதந்தோனே. அது கண்டு மெய்ம்மலி உவகை மரையினன் எதிர் சென்று, இம் மனை அன்று அஃது உம் மனை என்று என்னும் தன்னும் நோக்கி, மம்மர் நெஞ்சினோன் தொழுது நின்றதுவே. தோழி! நேற்று நடந்த ஒரு விஷயத்தை நினைத்தால் எனக்கு சிரிப்பு வருகிறது. குளத்தில் எருமைகள் ஆம்பல் இலைகளைக் கிழித்து, குவளை மலர்களைத் தின்று, காஞ்சி மரத்தின் மகரந்தம் படிந்த ஈரமான உடம்புடன் கரையை அடைகின்றன. அந்த ஊரின் தலைவன், திருமண நாளில் புது மனைவியுடன் இருக்கும்போது, பரிவோடு வரும் பாணன் தெருவில் கன்றுடன் பசு புகுந்ததால் ஏற்பட்ட குழப்பத்தில் யாழை மீட்டியபடி என் வீட்டுக்கு வந்தான். நான் மகிழ்ச்சியை மறைத்து, இது உங்கள் வீடு இல்லை, அது உங்கள் வீடு என்று சொன்னேன். அவன் குழப்பமான மனதுடன் என்னையும் தன்னையும் பார்த்து வணங்கி நின்றான். தலைவன் திருமணம் முடிந்து வந்துள்ளான். ஊரில் புனிற்று பசுவின் காரணமாக பாணன் யாழ் மீட்டியபடி தலைவன் வீட்டுக்குத் தவறாக வந்துவிட்டான். தலைவி மகிழ்ச்சியை மறைத்து, இது உங்கள் வீடு அல்ல என்று சுட்டிக் காட்டுகிறாள். தலைவன் குழப்பத்துடன் அவளைப் பார்த்து வணங்கி நிற்கிறான். இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.